S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் பாவை கல்வி நிலையங்கள் அருகில் வந்திருக்கிறேங்க. ஒரு பன்னெண்டு ஏக்கர் Dtcp மத்திய அரசு Rera அப்ரூவ்டு பிளாட் நிர்மாணிச்சிருக்காங்க. வர ஞாயிற்றுக்கிழமை திறப்பு விழா. எங்கள் நிறுவனத்துக்கு அழைப்பு கொடுத்தாங்க. ப்ராப்பர்ட்டிலாம் விற்று கொடுங்க தம்பி, உங்களுக்கு உண்டான கமிஷன் ரெண்டு பர்சன்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிற எங்கள் சேனல் நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒளிப்பதிவு பண்ண வந்திருக்கோம். வாழ்நாள் முழுவதும் பெருமாளோட அடிமையாக நான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஏன்னா அவர் போட்ட பிச்சை நான் வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே. என்னோடய உயிர் உள்ள வரைக்கும் பெருமாளோட புகழ் பறக்கணும், அப்படி பரப்பணும் அப்படின்னு கங்காணம் கட்டிருக்கிறேன். ஆகவே ஒரு தாரோட சொத்து அமையிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடவுளோட பிரசாதம். இந்த சொத்து வந்து நாலு பக்கமே தாரோட அமைஞ்சிருக்கு. இந்த பன்னிரெண்டு ஏக்கருக்கு பக்கத்துலேயே ஒரு சேலத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் ஏறத்தாழ பன்னெண்டு கோடி ரூபா பட்ஜெட்டில் மாணவர்கள் குடியிருப்பு கட்டிகிட்டு இருக்காரு. ப்ரைவேட்டாக மாதம் ஒரு நாலு லட்சம் சம்பாதிக்கிற மாதிரி. இது மிகப்பெரிய சொத்துங்க. இது ஒரு சிங்கிள் ஓனரே இதை நிர்மாணிச்சிருக்காரு, சேலத்தை சேர்ந்தவர். பிரம்மாண்டமாக இருக்குது. ஏன்னா எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டது ஒன்றே ஒன்று தான், நோய் நொடி இல்லாத வாழணும், எல்லா மக்களுக்கும் நல்ல சொத்தை கொடுக்கணும், அதே மாதிரி வறுமையை வேரோடு ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டேன். பல வாய்ப்புகள் எனக்கு பெருமாள் உருவாக்கி கொடுத்தாரு. பல கோடி ரூபா ப்ராஜெக்டையும் கொடுத்தாரு. இருபத்தி நாலு மணி நேரம் நான் உழைக்க தயார். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறதுக்கு நோய் நொடி இல்லாத உடம்பு இருந்தால் தான் சாத்தியம். ஆகவே மீண்டும் வாழ்நாள் முழுவதும் பெருமாளுக்கு அடிமையாக வாழணும். என்னோடய பெருமாள் நினை நினச்சா நான் அழுதுருவேன். ஏன்னா அவர் எனக்கு நினச்சதோட அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு. அதனால் வீடியோ முடிக்கும்போது அந்த சொத்தை வாங்கி நல்லபடியாக வாழணும், நோய் நொடி இல்லாத, பெருமாளோட ஆசீர்வாதம் தேவை அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணானா. இந்த ப்ராஜெக்ட் கூட எனக்கு பெருமாள் தான் கொடுத்தாரு. முதலீடுங்கிறது ஜீரோ தான். முதலீடுங்கிறது வாடிக்கையாளர்கள் கொண்டு வந்து கொடுக்குறது தான். அதுக்கு அவங்க கொடுக்குற கமிஷன் தான் என்னோடய உழைப்புக்கு உண்டான ஊதியம். இந்த சொத்து பார்த்தீங்கன்னா சிறப்பம்சம் என்னென்னா உங்களுக்கு ஞானமணி கல்வி நிலையங்கள் எல்லாமே இருக்குது. பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் தார் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சதுரடி என்ன விலை அப்படின்னு டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். பாருங்க, மேலே போட்டிருக்கேன். இப்படி நடந்து போயிட்டுருக்குறாங்க ப்ராப்பர்ட்டியில். முதல்ல தார் ரோடு தான் கவர் பண்ணணும். ஏன்னா வாடிக்கையாளர்கள் வந்து கார் வச்சுருக்காங்க. அந்த காரில் வந்து தன்னோட சொத்துக்கு போகணும். இந்த லேண்டோட சிறப்பே நாலு பக்கம் ரோடு பேஸ்.
ரொம்ப குறைஞ்ச விலைக்கு நிர்மாணிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஓனர் வந்து எனக்கு ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாரு. அது Dtcp கிடையாது. ஒரு மூணு ஏக்கர் சொத்து விற்று கொடுக்க சொன்னார். நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டியில் ஒரு சின்ன ரேட்டு இருபத்தஞ்சி லட்சம் விலை பண்ணால். ஆனால் பட்டது யூடியூப்பில் ஒளிப்பதிவு பண்ணலைங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் விற்று கொடுத்தேன். அவருக்கு வந்து ஒரு ஏக்கர் அஞ்சு லட்ச ரூபா லாபம் சம்பாரித்து கொடுத்தேன். அதனால் எனக்கு கமிஷனை ரெண்டு பர்சன்ட்டுக்கு ரெண்டு பர்சன்ட் சேர்த்தே கொடுத்தாரு. காரணம் என்ன, ஒன்றே ஒன்று தாங்க. நான் பெரும்பாலும் ஏர்லியர் மார்னிங்கு அதிகாலை நாலரை மணிக்கே எந்திரிச்சு ஒரு நாளைக்கு ஒரு தினசரி ஒரு சொத்தை பார்க்கணும் அப்படின்னு பார்க்கலன்னா எனக்கு தூக்கமே வராது. புது புது சொத்து முப்பது நாட்களும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். வாடிக்கையாளர்களுக்கு வந்து வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கணும் அப்படின்னு கங்காணம் கட்டிருக்கிறேன். இது வந்து குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. வெளியூருக்காரர் தான் அதிகமாக குடியிருக்காங்க. ஆத்தூர், நாமகிரிப்பேட்டை, வாழப்பாடி இந்த மாதிரி. டவுன்லாம் பார்த்தா நீங்கள் மினிமம் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு மே அதாவது ஒரு ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சு தான் வாங்க முடியும். இங்கே அப்படி கிடையாது. ரொம்ப நீங்கள் எதிர்பார்க்காத ரேட்டு, குறைஞ்ச ரேட்டுக்கு நிர்மாணிச்சிருக்கார் இந்த உரிமையாளர். ரோடு பாயிண்டாக மூவாயிரம் அடிக்கு மேலே வர மாட்டிருக்கு. நாலு பக்கம் கேட் நிர்மாணிச்சிருக்காரு. பக்கத்துலேயே ஒருத்தர் இயற்கையான முறையில் வீடு கட்டியிருக்காரு. அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் பிளாட்டு நிறையா அமைஞ்சிருக்கு. சமீபத்தில் ஒரு இருபத்தஞ்சி பிளாட்டு மட்டும் அட்வான்ஸ் வாங்கிறதா சொன்னார் என்கிட்ட. இந்த பிளாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு நிர்மாணித்து கொடுத்துருவார். கரெக்டாக தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு மத்திய அரசு அடல் பிகாரி வாஜ்பாய் ரோட்டுக்கு இதுக்கும் ஜஸ்ட்டு ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸு. காலையில் எந்திரிச்சு நீங்கள் நடந்து போனீங்கன்னா உடம்பு கொஞ்சம் வெயிட்டு குறையும். அந்த மாதிரி இடம் அது. ரியல் எஸ்டேட்டில் வந்து லாபம் இருக்குது. காரணம் என்னென்னா, பிளாட் வாங்கினீங்களா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒருத்தருக்கு ஆயிரரூவா வாங்கினார், இன்றைக்கி மூவாயிரரூவா போகுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி ஒரு ஏக்கர் வாங்கினார். கிணறும் கிடையாது, போரும் கிடையாது. இதே புதுச்சத்திரம் நான் தான் ஏஜெண்ட்டு, எழுபது லட்சத்துக்கு விற்றார். அப்போ வந்து விவசாய நிலத்தில் தான் அதிக லாபம் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். ஆனால் என்னோடய அனுமானத்தில், என் அனுபவத்தில் விவசாய நிலங்களில் தான் நிறையா பணத்தை கார் டிக்கியில் நிறைய மூட்டை மூட்டையை கொண்டு போயிருக்காங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தாங்க, இந்த நிலம் வந்து யாரையுமே மோசம் பண்ணதில்லை. ஆனால் எப்போ லாபம் கிடைக்கும் அது தெரியாது. அவங்களோட சூழ்நிலை ஒரு சிலர் குறைவாக கிடைக்கும், ஒரு சிலர் அதிகமாக கிடைக்கும். அது அவங்களோட குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தை பொறுத்து. ஆனால் பட்டு வெளியில் கொடுத்தா தான் ஏமாற்றிடுவாங்க. நிலத்தில் முதலீடு பண்ணால் ஏமாற்ற நிலம் ஏமாற்றவே ஏமாற்றாது. பாருங்கள், அடிக்கடி வண்டி போயிட்டே இருக்குது. சிட்டி சிட்டிலே அமைஞ்சிருக்கு ப்ராப்பர்ட்டி.
இயற்கையான முறையில் அமைஞ்சிருக்கு. இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை பயன்படுத்திக்கங்க. எங்கள் நிறுவனம் மூலியமாக வந்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு ஒரு சதுரடிக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி ரூபா கம்மியாக வாங்கி தர்றது எங்கள் பொறுப்பு. நொடிக்கு நொடி வந்துக்கிட்டே இருக்கு வாகனம். கல்லூரி வாகனம், ஸ்ரீ வித்யா மந்திர், மத்திய அரசு பாடத்திட்டம். பிரமிப்பாக இருக்குது எல்லாமே. ஒவ்வொரு பிளாட்டும் குடிநீர் இணைப்பு இண்டிவிஜுவலாக பண்ணியிருக்காங்க. அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். இதுதான் ஆஃபீஸு. பக்கத்துலேயே ஒருத்தர் சேலத்துக்காரர், கண்ணங்குறிச்சி சேர்ந்தவர், ஒரு ரெண்டு பிளாட் ஒட்டுக்கா வாங்கி வீடு கட்டிகிட்டு இருக்கார். அவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கார் பெங்களூரில். அவர் வந்து இந்த பிளாட் நான் தான் வாங்கி கொடுத்தேன். ஆனால் வந்து அவர் கட்டுறதுக்கு டைம் இல்லைனால கட்டுமான ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற நிறுவனத்தை ஒப்படைச்சிட்டார். எங்கள் நிறுவனத்தில் நாங்கள் நிறைய வெளிப்படையாக பேசிகிட்டு இருக்கிற வாடிக்கையாளர்கள் கேட்குறாங்க, உண்மை தான் பேசுனேங்க. என்ன காரணம் அப்படின்னா, நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான். எனக்கு வருஷத்தில் ஒரே ஒரு கஸ்டமர் வந்தால் கூட போதுமானது. அந்த நிலத்தை நேசிக்கிறவங்க வந்தால் அவங்க எனக்கு வேணும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஃபோன்லேயே பேசிவிட்டு அப்படியே படுத்து தூங்கி போயிடுறாங்க. அந்த மாதிரி வாடிக்கைகளை தயவு பண்ணி வேண்டாங்க எனக்கு. என்ன காரணம் அப்படின்னா, நான் ரொம்ப சுறுசுறுப்பான ஆளுங்க. அதனால் பெரும்பாலும் சோம்பேறிகள் மூஞ்சில் நான் முழிக்கவே மாட்டேன். நான் ஏ இடமெல்லாம் வந்து ரொம்ப அர்ப்பணிப்புணர்வாக பார்க்கணும். நாலரை மணிக்கு பல் விளக்கிட்டு அந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நிலத்தை விரும்புனாங்களோ அந்த நிலம் அவங்களை காப்பாற்றிடும். செல்ஃபோன்லேயே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள இப்படி தான் நான் சொல்லுவேன் காமெடியாக. பணமே இரநூறுவா வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க நிலம் வாங்கவே முடியாது. நிலம் வேணுங்கிறவங்க நிறையா ரிசர்ச் பண்ணுவாங்க. தன்னோட பொன்னான காலங்களை செலவு பண்ணி பைக்கில் எடுத்து சுற்றுவாங்க. அவங்க ஜெயிச்சிருவாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் வாங்கக்கூடிய தகுதியான நபர்கள் மட்டும்தான் நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு மணித்துலேயும் ஒவ்வொரு நொடியும் முக்கியம். பணம் இல்லாதவங்க என்ன பண்ணால் ஒரே வார்த்தை, அருமையாக இருக்க நிலம், லாபம் கிடைக்கும், எங்கள் வீட்டுக்காரி கேட்டு சொல்கிறேன்ட்டு ஓடிடுவாங்க. இதெல்லாம் என்னோடய ரியல் எஸ்டேட் அனுபவத்தில் நடந்த ஒரு சுவையான அனுபவம். இன்னொரு ஒரு சிலர் வந்து அஷ்டமி நவமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பணம் இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, இதே அஷ்டமி நவமி தேவையில்லாத. நல்ல இடம், ரொம்ப குறைஞ்சி பண்ணியிருக்காரு. மிக பிரம்மாண்டமான ஒரு பன்னெண்டரை ஏக்கர் மத்திய அரசு Rera போட்டு தாரோடு போட்டுருவாங்க. ஆனால் வந்து பாவை கல்வி நிலை பக்கத்துலேயே இருக்குது. நடந்து போயிட்டே இருக்கும், போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருக்கும்.
இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்குட்பட்டது. ஞானமுனி அண்டு பாவை கல்வி நிலையங்கள் பக்கத்தில் இருக்குது. அதேமாதிரி சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து கரெக்டாக அஞ்சு அஞ்சு இளையராஜா பாட்டு மேஸ்ட்ரோ அஞ்சு பாட்டு கேட்கும் போதெல்லாம் உங்கள் இடத்துக்கு வந்துடலாம். இயற்கையான இடத்துல அமைஞ்சிருக்கு. இது என்னோடய அனுமானத்தில் இது நல்ல வளர்ச்சி ஆகும். ஏன்னு கேட்டால் இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப ரேட்டு குறைச்சி நிர்மாணம் பண்ணியிருக்காரு இந்த மேனேஜிங் டைரக்டர். முதலீட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம், அல்லது நம்ம சொந்தமாக ஒரு வீடு நிர்மாணிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் கனவு கண்டுட்டுருக்கீங்களோ அவங்க வந்து எஸ்என்பி நிறுவனத்தை பயன்படுத்திக்காங்க. நன்றி, வணக்கம். இந்த சொத்தை வாங்கி நோய் நொடி இல்லாத வாழணும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன்.